அப்ப எப்படி வீசு
இது இப்போ கடல் அங்கிருந்து வருது தானே?
கடல் இஞ்சான் கிடக்கு, கடல்
ஓ
எப்படி வருது?
வரும்.
ஆத்தோல ஃபுல்லானே ஆத்தோல வருது.
அப்ப என்ன மாட்டா தண்ணி இன்னும் வேற குறையா இருக்கு.
ஆ கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக தொடர்ச்சியான மழை. சொல்ல போனால் இருபத்தி நாலு மணி நேரமும் மழை தான். இன்றைய நாள் வந்துட்டு என்ன பாஷா என்ன நடக்குது? சோம் தானே? சோம் தானே? மதிச்சேலா? மதிச்சிட்டேல் தானே? நல்ல சோம், நல்ல சோம். என்ன என்ன நடக்குது? மழை வெள்ளங்கள் என்ன சொல்லுது?
கருத்த கலர் தானே ஐயா வந்துட்டா தண்ணி பெரிய கிளம்பி வந்து வா உடல் பூச்சி தண்ணி நாங்கள் வீட்டில் போல பூச்சி தண்ணி தான் கடல் தண்ணி உட்கள் அடிச்சு நாங்கள் மெல்ல மெல்ல கரை பற்றி அங்கே போனால் நாங்கள் போக்கில் ஒரு ஆளை கரையேற்றி தான் போகணும்.
ம் ம் ம்
நாற்பது கட்டு ஓ கரையேற்றி நம்ம இந்த அப்பு இந்த புள்ள ரெண்ட காலம் நான் சொன்னேன், நீ முதல் தப்பு ஆக்கள் மிஷின் போடல கரையேறாங்க, நீ ஏறி இப்போ மர பார்க்கக்குள்ள நீ எச்சியா போயிட்டான விடத்தை கேம்பில் அவைய அந்த ரெண்டாவது அடிக்கு
ஆ ஹரையதி ஒரு ஆள். ம் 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 ஆ ஆ விழக்கூடிய அமைப்புல வந்துட்டு இல்லை. ஆனா நேற்றுலாம் வந்துட்டு இந்த அளவுக்கு அலை வந்து போயிட்டு இருக்குது. அந்த குப்பைகளை உங்களுக்கு பார்த்தா விளங்கும்.
ஃபுல்லா ஆத்தோல தள்ளி கிடக்கு.
ஓ மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எனக்கு லொக்கேஷன் கொஞ்சம் எனக்கு இந்த போனது போட்டு
நாங்கள் சரியா பாலத்தின் நடுவுல நின்று காட்டுறோம் உங்களுக்கு மூர்த்தி வாரத்தை மத்தியானம்னா காற்று அடிக்குது.
போல உள்ள ஏறிஞ்சி திரும்பி நான் பெறக்குள்ள கூடி நானும் இப்ப இரவை தான்.
ம் கூடி இருக்குது. அப்படின்னு நம்ம ஏரியா பில்டிங் தாழ போகும் இரவைக்கு தான் என்ன. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மிக நீண்ட நாளைக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு வீடியோ என்று சொல்லி சொன்னால் பயணம் அந்த
இது பயணம் மட்டும் போக போகிறோம். இந்த ஊரில் சிட்டியான சூறாவளி அடிச்சுக்கிரிக்கி, மழையும் பெஞ்சிக்கிரிக்கி.
சூறாவளி.
நேற்று நான் சிட்டியான மழை, நீ மற்ற மட்டக்களப்பெல்லாம் சிட்டியான மழைண்ணே.
ம் ஆனால் கிட்டத்தட்ட srilanka ஃபுல்லாக மழைன்றாங்க. ஆனால் இன்றைக்கு தான் எங்களோட சைடில் கொஞ்சம் என்ன மழை வந்து குறைஞ்சிருக்குது.
ஓ ஆனால் நம்ம ஒரு ஒன் ஹவர் என்ன கேஸ் ஆகுமென்னு தெரியா
ஆனால் தெரியாது. இப்போ நண்பர் வீட்டு இருந்தான் பயணம் போக போகிறோம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு மழை வந்துட்டு இருட்டிட்டு இருக்குது.
எப்படி சேதம்.
இங்கே
இதெல்லாம் பார்த்தல இங்கே இங்கே
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக காற்றுலாம் வந்துட்டு பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குது.
மரத்தில் இந்த ஜம்புக்கா நான் உளுந்து கிடக்கு இல்லைட்டா, நல்ல பெரிய ஒரு ஜம்புக்கா உளுந்து கிடக்கு, ஃபுல்லாக உளுந்து கிடக்கு.
இங்கே ஆ
அடிச்ச காற்று கொஞ்சம் கொஞ்சம் காற்று அடிச்சு அங்கே உள்ளுக்கு மர முருங்கை மரம் எல்லாம் கேமு கேட்டுக்கு
ஓ காற்றுக்கு ம மரத்தில் இருக்கிற எல்லா ஜம்புக்காகவும் விழுந்துட்டு. ஸோ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட சைடில் இருக்கிற கல நிறவங்களை பார்க்குறதுக்கு போகிற மாதிரி பிளான். வளமையாக வந்து ஏதாவது இயற்கை அனர்த்தங்கள் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சாமன்னு சொன்னால் மக்களுக்கு வந்துட்டு தெரியப்படுத்துறது, இனி அவங்கள அவதானத்தோடு இருக்க சொல்கிறது வந்துட்டு எங்களோட வளமை. ஸோ அதனால நாங்கள் இன்றைக்கு அந்த பயணங்களை போயிட்டு என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு வருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட அக்கறை பற்று டவுனுக்கு வந்துட்டோம், ரவுண்டு போர்டு அடியில். உண்மையாலுமே நாங்கள் இப்போ மெயினாக எதை பார்க்க வேணும்னு சொன்னால் இந்த முகத்துவாரம். இந்த முகத்துவாரத்தால் வந்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வந்து போகுது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குற மாதிரி தான் எங்களோட இந்த பயணம் வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்குது. ஆனால் மக்கள வாழ்க்கை கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்பின மாதிரி இருக்குது. ஆனால் மக்களே, அதிகளவான காற்று இங்கே வந்துட்டு அடிச்சிட்டு இருக்கிறதால சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் பேசுகிறது வீடியோக்குள்ளே வந்துட்டு சவுண்டு வரலாம், அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளணும். கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக தொடர்ச்சியான மழை, சொல்ல போனால் இருபத்தி நாலு மணி நேரமும் மழை தான். இன்றைய நாள் வந்துட்டு அதுக்கு ஒரு அந்த மழைக்கு ஒரு இடைவெளி கொடுத்த மாதிரி அமைஞ்சிருக்குது.
அதான் கடும் க்ரௌடாக இருக்கு மார்க்கெட் இன்றைக்கு.
ஓ மார்க்கெட் கொஞ்சம் க்ரௌடாக கடுமையாக வளமையான அமைப்பு தான். மக்கள் கொஞ்சம் அவசர அவசரமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க.
வெளியால வந்திருக்காங்க.
மீனும் விற்கிறாங்க தானே. மழை எல்லாம் விட்டுட்டு இருக்கு, தண்ணி ஒரு ஓட்டத்தை பாருங்க. இது எங்க இருந்து வருது தண்ணி? கான் தண்ணியா?
சரி, ஓ கான் தண்ணியா?
ஆ
ஓ
இது பொங்கி வழி. இது இது நான் நினைக்கிறேன் இங்கால ஒரு இதொன்று இருக்கு தானே, குளம் மாதிரி உண்டு, அந்த குளத்துல ஓட்டம் தானே இது.
ஓ அந்த குளத்துல ஓட்டம் தானே இது. இப்போ நம்மட ஏரியாவுக்கு செம்பரி ஆடு வந்துட்டேனே.
ஆ செம்பரி செம்பரி ஆடுகள் வந்து அது தெரியா எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியாது.
முந்தி இந்த செம்பரி ஆடுகள் இல்லையே. இது க்ரோஸ் ஆயுது.
ஆனால் இது எல்லா இடத்தையும் வளரும் அப்படின்வாங்க. இப்படிதான் பாருங்கள். இல்லை இல்லை என்னென்னு சொன்னா இல்லை இந்த கோவிக்கிறது கொண்டும் இல்லை, இவங்களை ரெண்டு மூணு நாட்களாக அடைச்சி வச்சிருந்தேன்.
அந்த மழை ஒத்துக்கல எனக்கு.
ஓ அப்படி என்று இல்லை, மழை பெய்யுது தானே, ஆடுகளுக்கு வந்துட்டு மழை அவ்வளோ நல்ல இல்லைம்பாங்க.
ஆ ஓ
இப்போ இன்றைக்கு திறந்து விட்டுட்டு யாக்கள் ஓடி ஓடி புல் மேய்கிறாங்க.
இதில் இறைச்சியில் எப்படி இருக்கும்? நம்ம தான் இதில் இறைக்கிற மாதிரி இருக்கும், மாட்டில் இறைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை வித்தியாசமாக இருக்குமா?
சரி, அது நானும் பெருசாக சாப்பிட்டது இல்லை அந்த இறைச்சி. இன்றைய நாள் தான் இந்த ஆடு மாடு இதுகளுக்கெல்லாம் காளையை விட்டு திறந்து விட்டு இருக்கிறாங்க. இந்த அதுகளும் வந்து பாவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு. ஆனால் அதில் சாப்பாட்டு நிலங்கள்லாம் தண்ணி தான் நிற்கிது. இது மிக முக்கியமான பிரச்சனை வந்து வெள்ள அபாயம்தான். ஏண்டா மக்களுக்கு வந்துட்டு அந்த சிவப்பு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணமாக வெள்ள அபாயமும் இருக்குது, சூறாவளி அமைப்புகளும் இருக்குது. இங்கே பாருங்க மரங்கள், காற்று வந்துட்டு மேலே வந்துட்டு அதிகமான காற்று இருக்குது.
பாருங்க மக்களே, மழை பெய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கள நிலவரங்களை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி முயற்சி பண்ணினோம். ஆனால் மழை ஆரம்பிச்சுட்டு மழை ஆரம்பிச்சதால கொஞ்சம் சின்ன சின்ன அந்த இது கேமரா மைக்கேல்ல வந்துட்டு தண்ணி பட்டுடக்கூடாது அப்படின்றது ஒரு இடத்துல ஒதுங்கி நிற்கிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ஆனால் அழகான ஜெயமரத்துக்கு நான் இருக்கிறேன். அதை கொஞ்சம் காட்டு மச்சான் எப்படி ஒரு இடத்துல நிற்கிறோம். என்னடா உங்களுக்கும் இந்த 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 விஷயங்கள்லாம் வந்துட்டு விலங்குலாம் நாங்கள் ஆ படம் மரம் தான் இருக்குதுன்னு அழகான மரத்துக்கெல்லாம் வந்து நிற்கிறோம்.
குடம் மாதிரி தான் படம் இருக்கேனே, குடம் மாதிரி தான் படம் இருக்கு.
ஆனால் இந்த சைடெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. எங்களோட ஊரில் கொஞ்சம் குறைவு, அக்கரைப்பற்றுல வந்துட்டு இப்போதைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் இந்த tirukkovil இந்த சைடில் வந்து மோத்துவாரத்தை பாப்பம் வந்த இடத்துல கடும் ஓவர மழை இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். திரும்பி மறுபடியும் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
பாட்சா நிற்காரு, வாங்க நான் கதைப்போம், என்ன சுச்சுவேஷன் பற்றுவோம்.
பாஷா நிற்கார். ஆ பாட்ஷா கிட்ட ஹேச்சிட்டு போமா?
ஓ
எங்களோட ஒரு நண்பன் தான் இவர். பாட்ஷா கிட்ட கதைச்சிட்டு போவோம். மிக நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அவரை கண்ட மாதிரி இருந்துச்சு, போய் பார்த்துட்டு போவோம். என்ன பாட்ஷா, என்ன நடக்குது?
நல்ல நல்ல ஷோ.
சோம் தானே? சோம் தானே? மதிச்சேலா?
ஓ
மதிச்சிட்டேல் தானே? நல்ல சோம், நல்ல சோம். என்ன என்ன நடக்குது? மழை வெள்ளங்கள் என்ன சொல்லுது?
என்ன எல்லாம் ஞாபகம் இருக்கு.
ஆ அப்படித்தான் இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
என்ன தொழில் நிலப்பாடுகள் எப்படி? நல்லா நல்லா தான்.
ரெண்டு நாள் ஜவ்
ஆ சவுப்பு. ஆ அது வெள்ளம் வந்ததால சவுப்பு.
வெள்ளம் வெள்ளம் வந்தது.
ரெண்டு நாளாக கடும் மழை, இன்றைக்கு தான் வெளியிறங்கி இருக்கிறீர்கள் போல, வெளியிறங்கி இருக்கிறீர்கள். சரி இருங்க, நாங்கள் மோத்துவாரத்துக்கு போகிறோம், போய் பார்த்துக்கு வரோம்.
ஆ கொஞ்சம்
சரி ஏறு.
எங்க மாடலாம்?
என்ன
ஆ என்ன நினைக்கலாம்
ஆ என்ன என்ன கிடக்காங்க என்ன? Right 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 right.
போ.
ஓ இவர் வந்துட்டு நம்மளோட ஒரு டைமில் நாங்கள் இவரை சந்தித்தோம். என்ன இவர பேர் வந்துட்டு பாட்ஷா.
ஓ
இந்த சைடில் வந்துட்டு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு நண்பர் தான் இவர். ஆனால் இவர் முழு கதையும் கேட்கணும், நாங்கள் வீடியோ வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஏழு மணி ஐ பட்டனில் கொடுக்கும்.
கொடுக்குறோம், மேலும் வேண்டாம் பார்த்து கொள்ளுங்க. நல்ல புள்ள, கிட்டத்தட்ட உண்மையாலுமே எங்களோட வயசு தானே அவருக்கு. அவர் சில சில முக்கியமான அசம்பாவிதம் காரணமாக இப்படியான ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு வந்துச்சு. ஆனாலும்
எப்படி இங்கே வீட்டுக்கு என்ன பார்த்தீங்களா தண்ணி வந்துருக்கு, எப்படி தாண்டி இருக்கு.
எங்கே இங்கே இந்த இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு ஒரு தரம் அதுக்குள்ள போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
அது எங்க போகலா, ஃபுல்லாக தண்ணி.
போகையில தான் இல்லை அங்கே அங்கே ஆட்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. இதுக்குள்ள இறங்கி போவோமே. நம்ம போகையில இடம் ஒன்றும் இல்லையே. நம்ம தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள மட்டும் கால் எடுத்து வைக்கிறதில்ல, ஆபத்து.
பை கார் ஒரு ஓ
இதை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், அதே மாதிரி சகோதரங்கள், மற்ற மற்ற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். ஐம்பூதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் தான் யார்? தண்ணி, நீர். அதெல்லாம் வந்துட்டு விளையாடுறதை வந்துட்டு குறைச்சி கொள்ளுங்க. நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது. ஆனால் நாங்கள் இந்த இடத்த சும்மா அவங்களுக்கு காட்டுவோமே அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம்.
இது என்ன மீன் பிடிச்சிருக்காங்களா இவைய?
தெரியாது
அதுதான்
மீன் பிடிச்சிருக்கிற மாமா மாறா யாருக்கு தெரியும் மீன் பிடிக்க போறாங்களா?
மீன் பிடிக்க போறாங்களா?
தெரியாது.
இப்ப மீன் பிடிக்க போறீங்களா?
மீன் பிடிக்க இறங்க போறீங்களா மாமா?
இறங்க போகிறோம்.
இப்ப இறங்க போறேன்.
வடமாதாடி போகணும்.
அங்க போகணும். ஆமா சாரி, எனக்கு அந்த பைக் சர்க்கிளில் விழுந்துரும் போல இருக்கு. என்ன மீன் படுமா மாமா இந்த மலைக்குள்ள? ஆ
என்ன பார்ப்போம்.
எங்க நீங்க?
அந்த அன்னைக்கு பண்ண அவருக்கு போகும்.
ஓம் ஓம் அவடத்துக்கு போக போறது போய் என்ன வலை எறிஞ்சு பார்க்க போறீங்க?
ஓ பதினஞ்சு
சும்மா மிஷி பாத்தியா மீன் பிடிக்கிறா இல்லை உன்னோட தொழில் தானே?
எங்களை தொழில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது வருஷம் மாட்டுக்கு மீன் பிடிக்கும்.
ஆ தொழில் தானே, மீன் பிடி தான். ஏண்டா நாங்கள் யோசிக்கிறோம் என்னடா, இப்போ வெள்ளங்கள் தானே சும்மா ஆபத்தான பயணம் அண்ணெல்லாம் பிடிக்காங்கண்ணே.
ஓ பிடிக்கும்.
உங்களுக்கு இது பழையன்னு ஒரு தொழில் தானே?
எங்களை பழைய நாங்கள் சுனாமியில் இல்லாமல் தப்பி நாக்கில் கடல் வந்து அடிக்க இதுக்குள்ளே வீதிக்கின்ற நாங்கள் அப்படி அந்த அந்த கரைக்கு அப்படியே நாடி நாடி போனது.
ஆ சொன்னாமில்ல. ஆ ஆ ஆ
அதில் பாட்டில் வீதி நாக்கெல்லாம் மகிழ்ச்சாலும் மோசம் போனது.
மருந்து. ஆஹா
இல்லை இந்த குடியாட்டங்கள் ஞாபகம் கட்ட அதெல்லாம் மாக்கெல்லாம் மோசம் போனது.
ஓ போன சொம்மோன்னு.
நாங்கள் அப்படியே கரையடிச்சு அப்படியே போனோம்.
அப்போ நீங்கள் நேரடியாக அந்த அலை கடல் அலை வந்து எல்லாம் பார்த்துருக்கிறீ.
ஓ இதுப்பா கடல் கருப்பாக தம்மன்.
கருப்பதம் வந்துச்சு. இப்போ இன்னைக்கிற கடல்லாம் நோமல் அப்போ.
ஆ நோமட்டாச்சு ஆக்கள் நேரம் போட்டு சனம் கிடக்கும் பார்த்துட்டே இருக்கும்.
ஆ அங்கே மூத்து வரது அதான் நாங்களும் மூத்து வரதுக்கு போக மாட்டோம் வந்து நாங்கள் அக்கறை பத்து தான்.
நீங்கள் எவரும்
நாங்கள் வந்துட்டு இந்த கள நிலவரங்களை வந்துட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னடா இந்த சூறாவளி இந்த வெள்ளப்பெருக்கள் அப்படின்ற கிட்டவா இப்போ மக்களுக்கு வந்துட்டு என்ன செய்யணும், விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணும் என்ற ஒரு நோக்கம் எங்களுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் வளமையாக வந்துட்டு அதை செய்கிறது. இப்போ கடந்த சில நாட்களாக நாங்கள் செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் இது வந்துட்டு சிவப்பு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க தானே மக்களுக்கு, என்ன இந்த சூறாவளி அப்படி இப்படின்னு சொல்லி.
மக்கள்.
ஆனால் இன்றைய நாள் கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்லை, இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை தானே.
ஓ நம்மளோட சைடில் கொஞ்சம் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இந்த ரோட்டெல்லாம் படிஞ்சு வந்து கடல் தண்ணி.
ம்
காலத்தாலே விட இப்ப காத்து கொஞ்சம் குறைய
ஓ
ஆ இன்றைக்கு கொஞ்சம் காத்துக்கு
காலத்தால காட்டும் போச்சு.
கரு கருத்த கலர் தானே ஐயா வந்துட்டான் தண்ணி தீய கிளம்பி வந்து வா உடல் பிடிச்ச தண்ணி நாங்கள் வீட்டில் உடல் பிடிச்ச தண்ணி தான் கடல் தண்ணி உட்கள் அடிச்சு நாங்கள் மெல்ல மெல்ல கரை பற்றி அங்கே போனால் நாங்கள் போக்கில் ஒரு ஆளை கரையேற்றி தான் போகணும்.
காலத்தாலே. ம் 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 ம்
நாற்பது கட்டு.
ஆ அதை ஏற்றி நம்ம ஒரு ஆள்.
ஓ கரையேற்றி நம்ம இந்த அப்பு இந்த புள்ள ரெண்ட காலம் நான் சொன்னேன், நீ முதல் தப்பு ஆக்கள் மிஷின் போடல கரையேறாங்க, நீ ஏறி இப்போ மர பார்க்கக்குள்ள நீ எச்சியா போயிட்டான விடத்த கேம்பில் அவைய அந்த ரெண்டாவது அடிக்கு லொரியில் லொரியில் ஆக்களை ஏற்றிக்கு அக்கறை பட்டு பையார் புள்ள ரெண்டு புள்ள மீறி அதில் பொம்பளை புள்ள கல்யாணம் பண்ணி இந்த அந்த கேம்புக்கு சொல்லி அந்த கல் வெட்டுறாள், இந்த கல் வெட்டுறாள் பொண்டாட்டி மகளும் தானே.
ம் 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 ஆ ஆ ஆ அது ஆ ஆ ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ஆ ஆ ம் ம் மகள் என்ன தப்பினது?
ஓ அது நீங்கள் போய் அவன்கிட்ட போய் பேட்டி காணலாம், சரித்திரத்தை சொல்லுவாங்க.
ஆ ஆ போயிட்டு ஆனதா சருது அந்த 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 நடந்து என்னன்ற சருத்துறது
ஓ நடந்த சம்பவம் சொல்லுவாங்க. நாங்கள் அவ அவட்ட அந்த கல் வெட்டுற பொண்டாட்டி நாங்கள் கரையேற்றி கொண்டு விட்டு
விட்டு. மாமாக்கு நீச்சல் குழியெல்லாம் தெரியும், ஓரளவுக்கு தெரியும்.
ஒரு அளவுக்கு தெரியும், பெரிய தெரியும் அவர்.
பெரிய தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். சரி மாமா, கவனமா மீனை பிடிங்க.
சரி போயிட்டு நல்ல வணக்கம்.
சரி நாங்கள் போயிட்டு வரோம் மாமா. சரியா? சரி நாங்கள் போய் வரக்குள்ள உங்களை சந்திச்சுக்க இல்லை மாட்டோம், வந்து சந்திக்க.
ரைட், அங்கே போயிட்டு வாங்க, போயிட்டு போ மோட்டோட்டு போகணும்.
சரி மாமா, ஓ மோத்தாரத்துக்கு தான் போகிறோம்.
சரியா?
சரி கவனமாவா.
ஆ ரைட்.
சரியா மாமா, அப்போ நாங்களும் வாரோம், கவனமா பிடிங்க.
வாரமா சரி
சரி
இருங்க வாரமா. இப்போ நீங்கள் என்னங்க எவ்வளோ நீங்கள் டீன்ஸ் ரோடில்? ஆ அது சரி.
நீங்க அக்கரைப்பத்தான் எல்லாரும் அக்கரைப்பத்தான். அதான் எங்களுக்கு விளங்கிட்டு நம்மளோட ஆக்கள் தானே.
ஆ சரி மாமா வா.
மொழிதேன்னு இந்த ப இந்த பொல்லியலுக்கு நாங்கள் பத்து ரூபா கோயில் சொல்ல
ஓ
ஆமாம் ஆமாம், அப்போ கோயிலுக்கு பக்கத்துல.
கோயிலுக்கு தான்.
ஆ சரி மாமா, சரி வாரோம் மாமா.
ஆ சரி, ஆ போயிட்டு வா.
சரி,
என்ன மீன் பாடு மிஞ்சாலே என்ன செல்வனா
ஆ எட்டு மணலுக்கு தெரியாமல் மறுகால மறுகால வந்து படுவாங்க.
எல்லாம் படும் படுவாங்க.
கரைப்பாடு ஒன்று கிடைக்கும்.
சரி சரி மாமா, சரி வாரோம் நாங்க.
புதியக்க வந்த நாங்கள் புதியக்க கடும் காற்று புயல் தானே.
ஓ
அப்புறம் போரில் பார்த்தோம், இன்றைக்கு காற்று குறை கறி இல்லை புள்ளிகள் கறியானு பார்ப்போம்.
ஓ பிள்ளைகளுக்கு கறி இல்லை, கறியாச்சுன்னு பார்க்க தெரியும். இன்ஷால்லா உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். ரெண்டு எறி எறிங்க இன்றைக்கு பெரிய கணையானோட போறேன்னு தெரியும். அஞ்சு கிலோ ஏழு கிலோ கணையானோட. சரி வாரம் மாமா.
நான் சாப்பிடுவேன்.
சரியா.
போயிட்டு வாங்க.
ஆ இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருக்குது.
ஓ
ஆ ஆனால் அவங்க வந்துட்டு மீனவர்கள் தான், அவங்க வந்துட்டு இங்கே சைடில் அதிக அளவாக மீன் பிடிக்கிறார்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த பழக்கங்கள் இருக்குது. அதனால கவனமாக போய் பிடிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம மூத்துவாரத்துக்கு போவோம். மழை பெய்யுது, ஒன்றும் செய்யலை. அது வீடியோவில் கேமராவில் லென்ஸில் எல்லாம் தண்ணி படுகுது, ஒன்றும் செய்யலை அது மக்களே.
லென்ஸில் ஃபுல்லாக தண்ணி படுது.
இப்போ இந்த டைமில் வந்துட்டு கள நிலவரத்தை காட்டுற சந்தர்ப்பத்தில் இப்படியான சில பிரச்சனைகள் வந்துட்டு வரத்தான் செய்யும். அதை நீங்கள் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
லென்ஸில் தண்ணி படாமல் ஏதாவது வழி ஒன்று இல்லைண்ணே துறைக்கிற கேஸ் தான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவர் எங்கேயும் பார்த்துக்கு வரார்.
ஓ சரி, இப்போ நாங்கள் வந்து அந்த முகத்துவாரம் அப்படின்ற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்துட்டு நாங்கள் நேற்று இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஆனால் கொஞ்சம் காற்று வந்துட்டு அதிக அளவு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இன்றைக்கு கொஞ்சம் காற்று குறைவாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரியலை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த வானிலை அந்த சொன்ன அமைப்பின் அடிப்படையில் இந்த சொன்னாங்க அம்பாறையிலிருந்து வேறு அந்த தென்கிழக்கு பகுதியூடாக போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேபி அது கூட நடக்கலாம். கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிட்டு போனால் நல்லா தான். என்னடா மக்களுடைய வாழ்வாதாரம் வந்துட்டு அதிக அளவாக பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ரெண்டு மாமாமார் வந்துட்டு ரெண்டு நாட்களாக வந்து தொழில் இல்லாமல் இருந்துட்டு இப்போ தான் ஒரு கரிப்பாட்டு காய்ச்சல மீன் பிடிக்க போக மட்டும் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க இந்த மரங்கள், அந்த காத்தோட அந்த அமைப்பு. ஆனால் இப்போ குறைவு தான், பரவாயில்லை. அதாவது மரம் விழக்கூடிய அமைப்புல வந்துட்டு இல்லை. ஆனால் நேற்றுலாம் வந்துட்டு இந்த அளவுக்கு அலை வந்து போயிட்டு இருக்குது. அந்த குப்பையில உங்களுக்கு பார்த்தா விளங்கும்.
ஃபுல்லாக ஆத்து வலை தள்ளி கிடக்கு.
ஓ ஃபுல்லாக குப்பையில பார்த்தா விளங்கும். கடலும் கடும் ஆக்ரோஷமாக தான் இருக்குது.
எப்படி ஆளு
போன வருடம் வந்து போன வருடமும் இதே மாதிரி அந்த புயல் நிலைமை வந்துட்டு எங்களுக்கு இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து இருந்த மாதிரி கடல் வந்துட்டு இப்பயும் எங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க கடலை அப்படியே பார்த்துட்டு வாங்க.
ஏன்னா அந்த காற்றோட அந்த தாக்கம் தான் இந்த அளவுக்கு கடலும் வந்து கருப்பா இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த உள்ளுக்கு வந்துட்டு நடக்கக்கூடிய அந்த இது எப்படி முகத்துவாரத்துக்கு பக்கத்துல நம்ம போய் பார்த்து தான் வழங்கும்.
அங்கே மோத்து வாரம் எப்படி ஓடுதுன்னு தெரியானே? மோத்து வாரம்
நம்ம கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு போவோம். அப்படியே பாருங்க, இந்த இங்கே சைடெல்லாம் வந்து கடும் ஆக்ரோஷமாக தான் இருக்குது. ஆனா இப்ப இந்த காற்று வந்துட்டு அதிக அளவு அடிக்கிற சந்தர்ப்பத்துல கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளணும். ஏனெண்டா நைட்ல இரவு நேரங்கள்ல வந்து அதிக அளவான பலத்த காற்று வந்துட்டு வீசுறதாக சொல்றாங்க. அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோட வந்துட்டு இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய இந்த இந்த வாகனங்களையும் வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்க. ஏண்டா நிறைய இடங்கள்ல வந்து மரம் விழுந்து அதிக அளவான வாகனங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கிறது நம்மளால பாதிக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்படியே வாங்க அந்த முகத்துவாரத்துக்கு போவோம். மழை கொஞ்சம் குறைவா இருக்கிறதால தான் இந்த ஈஸியா வந்து இந்த வீடியோக்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்ன மச்சான் மீன் மார்க்கெட்டா? என்னத்துக்கு இது மீன் மார்க்கெட்டா?
சாப்பாட்டு கடை.
சாப்பாடு கடை. கடை. ஆ ரைட் ரைட்.
ஆ
ஆக்கல்ல இடம் தானே இது இல்லையா? அதனால சாப்பாடு கடை.
இது அந்த பிரதேச ஆட்டுற அந்த சாப்பாடு கிடையாது
பிரதேச சபையால என்ன? ஆ ஆ ஆ
நினைக்கிறேன். அந்த இந்த இலைக்கு இந்த பொம்பளைகளுக்குரிய ஒரு சாப்பாடு கடை தான் அம்மாஜி அந்த கடை மாதிரி நினைக்கிறேன்.
ஓ தெரியாது, கொஞ்ச நாள் நம்மளுங்க அது. சரி வாங்க போ, வாங்க போ.
ஆக்களுக்கு சாப்பாடு இல்லை, ஆக்களுக்கு சாப்பாடு இல்லை.
ஆ
இங்கே ஆக்கள் வந்தா தானே சாப்பாடு.
இந்த நாய் நல்லா இருக்கு. இந்த பிளாக் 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 அப்படி இருக்கு,
ஆ அவர் இப்படி அலர்ட் நிக்க. ஹாய் ஸ்டாப் ஸ்டாப், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அலர்ட் ஆகுது.
ஓநாய் மாதிரி இருக்கு. ஆ ஓ ஓநாய் மாதிரி கடும் பெரிய நாய் உண்டு.
ஆ எப்படி இருக்காது பார்த்தாலே அலர்ட் தானே.
இல்லை நல்ல நல்ல எண்ணம் உண்டு அது. நல்ல எண்ணம் நல்ல எண்ணம் நல்ல எண்ணம்.
ஆ நல்ல என்ன வேணே.
ஓ சரி போ.
இந்த கடை வந்தால் நல்லா இருக்கும். இங்கே ஃபுல்லாக ஆக்கள் இப்போ க்ரௌட் ஆகுது தானே.
ஓ
அங்கெல்லாம் இடத்துல இறால் சாமான் பிடிக்கிறதால இதெல்லாம் போக மட்டும் பார்த்துருந்தோம்.
ம்
இங்கே அடித்த காற்றுக்கு ஃபுல்லாக அந்த டெலிகாம் இது ஒன்று கட்டை ஒன்று விழுந்து கிடக்கு. நம்ம அப்படி அங்கெல்லாம் போகணும். ஃபுல்லாக எல்லாருமே அங்கெல்லாம் நம்ம
டெலிகாம் வயர் இல்லை மச்சான், அது கரண்ட் வயர் தானே.
டெலிகாம் வயர் தானே அது கட்டை விழுந்து கிடக்கு. நம்ம அப்படி அங்கெல்லாம் போவோம். நடந்து போகிறோம்டா போகலாம். இதில் நம்ம சைக்கிளை இடத்த வச்சு போட்டு நடந்து போகணும்.
இந்த சைடில் இருக்கக்கூடிய மக்களுடைய மிக முக்கியமான ஒரு பீச் தான் இந்த முகத்துவாரம். இதெல்லாம் வந்துட்டு இப்போ கட்டுகள் கட்டிட்டு இருக்கிறாங்க மக்கள் வந்துட்டு இருக்கிறதுக்கு.
இப்போ இது புதுசாக கட்டி கேட்கிறது தானே,
ஓம் ஓம் ஓம். இங்கே வந்துட்டு முகத்துவாரம் போயிட்டு இருக்குது.
எப்படி ஓடுதானே? வா
ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லணும். ஏண்டா இப்போ கன நேரமாக மழை இல்லை தானே, மழை இல்லாததால வந்து எங்களை கொஞ்சம் இந்த வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தகவல். மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் எனக்கு இந்த போனது போட்டு
நாங்கள் சரியா பாலத்தின் நடுவுல நின்று காட்டுறோம் உங்களுக்கு மூத்து வாரத்தை. அது இல்லாமல் காற்று அடிக்குது.
எங்கட மினி லகுன்னு பே பிக் லகுன்னு போயிது.
ஓ
அங்கே பெரிய மோத்துவாரம் எப்படி ஓடுதுன்னு சரியானே?
தெரியாது, போய் பார்த்தோம் நேரம் அதான் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ
பெரிய முகத்துவாரத்துல கொண்டு தண்ணி போயிட்டு தான் இருக்கணும்.
இதெல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டே.
ஆ ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பேர் இறங்கி மீன் பிடிக்கிறாங்க. நான் காற்று குறைவு அப்படின்றதுல மீன்களை பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. எங்களை வந்து அந்த ரோடால் வந்துட்டு போக இல்லாமல் இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்க, ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட் ஒன்று வந்துட்டு விழுந்திருக்குது. ஸோ அதனால் இங்கால சைடில் போவோம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே மாதிரி ஒரு வழி இருக்குது போகக்கூடிய மாதிரி. பட் கொஞ்சம் காலநிலை கொஞ்சம் சீராக வாரதால நிறைய மக்கள் வந்துட்டு மீன் பிடிக்கிறதுக்கு வாராங்க. தெரியலை, இப்படியே சுமூகமாக வந்துட்டு இந்த காலநிலை மாறிச்சாமன்னு சொன்னால் எல்லாருக்கும் நல்லா. ஏண்டா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இயற்கை அனர்த்தமாக இல்லை இது. இது அதிக அளவாக வந்துட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ரெண்டு காற்று சுழற்சியால் உருவாக்கப்பட்ட அந்த பகுதி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனால இப்போ ஓகே. எங்களுக்கும் கொஞ்சம் அந்த இன்றைய நாள் நாங்கள் நினச்சிட்டு வந்தோம் மக்களுக்கு இந்த கள நிலவரங்களை காட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைய நாள் கொஞ்சம் பரவாயில்லை. மழை அமைப்புகள் வந்துட்டு குறைவாக இருக்கிறதால இந்த கள நிலவரத்தை வந்துட்டு எங்களுக்கு காட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம கிட்ட போய் பார்ப்போம். அங்கே உங்களுக்கு போகிறதுக்கும் பயமாக தான் இருக்குது.
என்ன மீன் பட்டிருக்கா?
ஆ
ஆ அது சரி, இன்னும் படலாப்பே.
மீன் பிடிச்சிட்டு
எனக்கு
சரி,
சும்மா பெருசா படலண்ணே.
பெரிச்சா பாடல் இப்ப வந்து ஓ வயலுக்கு நிப்பா வந்து
ஆஹா, அங்கே வயல் பக்கங்கள் அப்படி தண்ணி தானே, தண்ணி குறைஞ்சிது.
எல்லாம் தண்ணி குறைஞ்சும்.
நேற்று நைட்டு இருந்த மழை இல்லை அப்படி.
ஓ மழை இப்போ நம்மளை நிற்கிறாக்களை திறந்ததால வர தண்ணியா இல்லை.
இக்னேக்கெல்லாம் திறந்துருக்கா?
ஓ நேற்று திறந்துடா, நேற்று காலம் இல்லை.
ஆஹா, அப்ப
நம்ம வெள்ளப்பாதை ரோட்டெல்லாம் தாண்டிட்டு,
எப்ப வெள்ளப்பாதை ரோடு தான் நாங்கள்
ஆனால் ஸ்கூல் அங்கே அந்த பள்ளமெல்லாம் தாண்டிட்டு இல்லை இல்லை நேற்றைய மழைக்கு தாண்டது, இரவு தாண்டுது.
இல்லை, அது வளமையா செய்கிறாங்க. ஆ இன்றைக்கு தாண்டி இருக்குதா?
அந்த தண்ணி வந்து வருது.
ஆ வருது இப்போ தண்ணி. தண்ணி வந்த எங்கட வீட்டுக்கு தண்ணி ஏறி இருந்துச்சு. அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு வேறு.
அங்கே போய் தான் வீடியோ எடுக்கணும், அங்கே போய் வீடியோ
ஆ அங்கே போய் தாண்டி எங்கட ஊர் நான் போய் வீடியோ ஆ
வெள்ளப்பாதை ரோடு என்ன நம்மள தெரிஞ்சாலும் ஃபுல்லா நீக்கிறது, நம்மள தெரிஞ்சிருக்க ஆளுக்கு.
அங்க போய் நான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது.
நான் நாலாம் குடிச்சேன்.
நீங்களும் ஆறாம் குறிச்சியா?
எங்களை தெரியுமா இப்ப
அதான் உங்களை தெரியும்.
ஆறாம் குறிச்சியா? நாங்களும் ஆறாம்
ஏரியா இது
ஏரியா?
குறிச்சியா?
அது சரி. அப்படி
நாங்களும் மெல்ல பார்த்து அப்புறம் ரோட்டு தான்.
இல்லை. நேற்று இந்த ஆளுங்க நேற்று நாலஞ்சு மீன் அந்த ரோட்டு சார் இப்போ குளிக்க போல உள்ளவன் மாறிஞ்சி திரும்பி நான் பெறக்குள்ள கூடி நானும் இப்போ இரவை தான்
ஆ ஆஹா ம் கூடி இருக்குது. அப்படி நம்ம ஏரியா பிண்டைக்கு தாழ போகும், இரவைக்கு தான் என்ன இப்போ என்ன செய்யணும்? மாட்டா உடனே இப்போ பைக்கில் அங்கே இங்கே கொண்டே கொண்டே வைக்கணுமா? இல்லாட்டி எடுத்துக்கு போய் இல்லை. இந்த போன முறை முந்தின முறை எல்லாம் தாண்டி நம்ம நடந்து தெரிஞ்சு பைஸ்கல் எல்லாம் எடுத்துட்டு போயிடலாம் போயிட்டு.
தாண்டேன்.
ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சாமன்னு சொன்னால் போன முறையை விட மழை குறைஞ்சிட்டு.
பட்டைக்கு பட்டைக்கு மழை உறங்கு
ம்
வீசுற இடம் இல்லை. ஆற்று வாழையில் வீசலாம்.
வீசலாம். இதுல வீச என்ன மீன் படும் இதுல?
களத்தில் இறங்கி மீன் எல்லாம் படும், மீன் இறங்கும்.
ஆ ஆனா பயம் பயம் இல்லையா அதுக்குள்ள இறங்கி வீசுறதுக்கு?
ஒளிவில போய் பார்க்கணும்.
இவ்வளவு கூட தம்பிக்கலாம் அங்கே போவேன்.
அவங்க போயில.
ஆ விளையாண்டா அப்புறமா ஒளிவில் அங்கே போகணும் களியோடைக்கு.
ஆ ஓ
இல்லை மீன் படக்குள்ள இங்கிலும் படும்.
எங்களும் படும்.
இல்லை இல்லை அங்கே தண்ணி நல்லா கூட போகுமே.
இப்ப இதானே கினியா காலத்தை திறந்தா.
தாய் வாய்க்கால் என்னது
என்னடா தண்ணி இங்கேயும் கூட போகும்.
ம் ஓ இங்கே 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 பாரு, தண்ணி வாரது.
கடல் அடிக்கிறதால இந்த கடல் உரமைக்கிறதால கடல் பட தானே கடல் சரி இந்த மனுஷன்.
இங்கே தண்ணி வாரது இங்கே.
ஆ அப்போ எப்படி வீசும்?
இது இப்ப கடல் அங்கிருந்து வருது தானே?
அப்போ கடல் இங்கே கிடக்கு கடல்
ஓ
எப்படி வருது?
உரம் காற்று.
ஆத்தோலை ஃபுல்லானே ஆத்தோலை வருது
அப்போ என்ன மேடம் தண்ணி இன்னும் வேற குறையா இருக்கு.
ஆஹா இது இப்ப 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 திடீர்னு மாதிரி ஒரு தண்ணி கொண்டு வந்துச்சு.
ஓ அது அலை
அது அது கடும் கவனம் இருக்கணும்டாப்பா. அதுல படல அவர் யார் உங்களோட நண்பரா?
மீன் படலை. ஓ நம்ம ஊட்டாளி ஒரு இப்போ வந்து நாம அந்த கண்ணரோ நான் பீச்சில் சும்மா
ஆ ஆஹா ஆனா இந்த வாரது கடும் பயம் இருக்கு.
இதுதான் பிரச்சனை. பீச்சா பீச்சா நின்று
தண்ணி.
ஆ
ஆத்தோலை சிக்குது மாமா.
இப்படி தள்ளி விட்டுட்டேன்டா கண்ணு அவங்க
தள்ளு தள்ளு விட்டது கல்லு
கல்லு
அங்கே விட விட போகல
கல்லு குழி நனி
இந்த நடடி போகலாம் கல்லு தான்.
இல்லையா?
அங்க ஃபுல்லா கல் என்ன?
ஆனா இதுல எல்லாம் வீசுறத பார்க்கக்குள்ள கடும் பயம். ஆனா அவங்க பழக்கமானாக்கள் சரி போமா
ஏ ஆ கொரோனா ரெண்டு வீசி வீசட்டும். என்ன வீசலையா? வீச தானே
ஓ வீசா வீசாம எப்படி போறேன்?
வீச எப்படி போறேன்?
மெனக்கெட்டு வந்திருக்கோம். என்ன பெட்ரோல் ஆச்சு அடிக்கணும்.
ஐநூறு ரூபாய் பெட்ரோல் அடிச்சு பார்த்துருக்கீங்க. அது ஒரு முசிப்பார் மோத்து வேற ஒரு முசிப்பார்
முசிப்பார் இல்ல வந்துட்டு மீன் வியாபாரி இல்ல முசிப்பத்திக்கு நாம தூண்டல் போற மாதிரியே வலை வீசுறாங்க.
இது பார்த்து மழை வீசுது. எங்களுக்கு மழை வீச தெரியும், இல்லாட்டி நாங்களும் வாங்கி வீசுறது தான்.
மேல அங்க
அங்க எரியல, கடும் தூரத்துல எரிய இயலாது. அந்த கல் இருக்கும் கடுமையா. அடுத்து பயம் தான் அங்க உள்ளுக்கு இறங்குறதுக்கு.
அங்க இறங்கில அது
ம்
ஆ
உழுவை உழுவையும் கெளுத்தி
உழுவ இல்லை, கழுத்தி. கழுத்தி இது கழுத்தியா உழுவியா?
அது இது உழுவே.
ஓகே.
அது
என்ன கிடக்கு கழுத்தி? என்ன அதுக்குள்ள தெரியாம விட தெரியுது, புத்திசாலித்தனம் மாதிரி வழங்குது. ஆ
அவரை வேலைக்கு இந்த மீன் பெறாது.
இந்த மீன் வராது. ஆ ஆ அவரை பெரிய கண்ணாக்குமா? பெரிய. சரி, நான் போவோம் அப்ப. சரி அப்ப ஓ நாங்கள் பண்ணி போதோம்.
கூப்பிடலாம்.
நாங்கள் மக்களை கள நிலவரங்களை காட்டுவோம் வந்தோம். இந்த நாள் இப்படியே குறைஞ்சிட்டு போகும் போல வழங்குது, குறையும் போல வழங்குது.
ஆ மழையா?
ஓ மழை இனி குறையும்னு நினைக்கிறோம்.
மழை மழை குறையாடி நம்மளை தண்ணி இருக்கிற கலை தந்தா ஊர் தாண்டும்.
ஆ ஊர் தாண்டுடும்.
அடுத்த இக்னியா கலர் டேமேஜ் ஒண்டிக்க மேனே
அது தண்ணி குறைக்கிற சாப்பாடு தண்ணி குறைக்கிறதுக்கு இருக்காங்க.
ம் ஓகே.
அப்போ இப்போ இதுல இருந்து திறந்தா தான் குறையும். அது இப்போ மழை பெஞ்சிக்கு தானே இடம் குறைய மாட்டேன்.
ம் குறைய மாட்டான். அங்கிட்டு என்ன செய்ய போகிறாங்கன்றதையா?
இதே அப்புறம் அங்கே தெரியாது.
நாங்கள் இவரெல்லாம் ஒரு ஏரியா தான். இப்போ எங்களோட ஏரியா தாழ தாண்டி அங்கே போய் பார்ப்போமா? வாழ விரும்ப மச்சான்.
ஆ ஆமாடா,
சரியா?
வார மச்சானே
நீங்க அப்படி தானே?
போலீஸ்மா ரோட்ல கல்யாணம் முடிச்சுக்கிற ஆறாம்
ஓ என்ன தெரியாதா?
எனக்கு உங்களுக்கு தெரியும் மறந்துட்டு.
நான் சம்நாட் பேர் சின்னப்பா.
ஆ
சம்நாட் பேர் இருக்கல்லவா, அவரு சின்னப்பா.
ஓ ஓ ஓ ஓ ஐ நான் ட்வின்ஸ் தெரியுதானே?
சரி.
அங்க அங்க கல்யாணம் முடிச்சுக்கிறேங்க பாறைக்குட்டியோட.
ஓ ஓ ஆ
நான் அவரும் நானும் ட்வின்ஸ். நிறைய பேர் அவர் ஃபுல்லா உலாத்திட்டு.
ஓ அதான் பார்க்கணும்.
ஓ அதால ட்வின்ஸ் ட்வின்ஸ்
அவரும் இவரும் ஒருவேளை உங்களுக்கு அவரை தான் நல்லா
ஓ
இரட்டை பிறவிகள்.
தெரியும்.
அதான் பார்க்க நானும் இப்போ.
ஆ
ஆ.
சரியா வாரம்.
சரி வாரம். என்ன பிரச்சனை? நான் ட்வின்ஸ்ங்கிறதால நிறைய பேர் தம்பியை நினைச்சு இப்படிதான் ஃபுல்லாக காய்ச்சிக்கிறேன். நான் பெருசா ஊருக்குள்ள பெருசா உலாத்துறேன் இல்லை, வெளியிடங்கள் தான் உலாத்துறேன். ஆனா ஊருக்குள்ள தம்பி உலாத்துறதால எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி விளக்கு நான் கேட்குறேன்.
ரைட், ரைட் மக்களே, இன்றைய நாள் வந்துட்டு எங்களோட சைடில் இருக்கக்கூடிய கல நிலவரங்களை பார்த்துருக்கிறோம். அக்கறை பற்று ஓரளவுக்கு சேஃப்.
ஓ
என்ன ஓரளவுக்கு சேஃப்னு சொன்னால், என்ன ஒரு மச்சான் சொன்னார், இக்னியா கலத்தை திறந்திருக்கிறாங்களா. இக்னியா கலை திறந்தா முதலாவது பாதிப்பு எங்கட வீடுகளுக்கு தான் நடக்கும்.
ஓ இவரை வீடு தாண்டி தான் எங்களோட வேற அது.
ஏனெண்டா நாங்கள் அப்படியே தண்ணி வரும். அவரும் அந்த ஏரியா தான் திறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இன்றைக்கு காலையில் அங்கால போகல, நம்ம இங்கால சைடில் வந்ததால இந்த இந்த பிரதேசங்களை பார்ப்போம்னு சொல்லி. சரி, நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்வோம்.
ஓ இந்த கட்டத்தை முடிப்போம்.
ஆ
அடுத்தடுத்த இடங்களை பிடிக்கங்கிறது அடுத்த வீடியோல என்ன.
நான் நினைக்கிறேன் tirukkovil சைடு எப்படி இருக்குதுன்னு சொல்லி தெரியாது. அதே மாதிரி ஒளிவில், காரைதீவு, சம்மாந்துரம், மாவடிப்பள்ளி, அம்பாறு இந்த சைடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி
அடுத்தது நான் அதை வெள்ளா வழி என்று சொல்லி போட்டாரு நம்ம சத்தி மக்கள். நான் அவர் காலத்தோட போஸ்டர் வந்துச்சு மிஷின் போட்டு நான் போய்க்கிறேன்.
ம் ஓ
ஃபுல்லாக தண்ணி ஃபுல் வெள்ளம்.
தண்ணிதான். சரி, எங்களால் ஏழுமான அளவுக்கு மற்ற இடங்களுக்கான கள நிலவரங்களை இந்த வீடியோக்கு அடுத்ததாக நாம் என்ன செய்வோம் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
பாய்.